Hello viewers, welcome to my channel. இந்த வீடியோவில் ரோஸ் செடிக்கான டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ரோஸ் செடி வந்து ஒரு ஒன்றரை வருஷமாக வந்து எங்கள் வீட்டில் வந்து இருக்குது. செம்மையாக வந்து பூக்கும். பார்த்திங்கன்னா ஒரு ஆறு அஞ்சு மொட்டுக்கிட்ட வந்து வச்சுருந்தது. ஆல்ரெடி வந்து ஒரு ரோஸ் வந்து கட் பண்ணிட்டேன். லாஸ்ட் வீடியோ ஷார்ட்ஸ்லேயே வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மொட்டுக்கிட்ட வச்சுருந்தது. ஆனால் வந்து ஒரு மூணு மொட்டு போல் சூப்பராக வந்து விரிஞ்சிருச்சு. இவ்வளோ பெரிய செடி பாருங்கள். நல்லா வந்து ஒன் இயராக வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வர்றதுனால இவ்வளோ சூப்பராக வந்து பூத்துருக்கு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நான் லாஸ்ட்டில் வந்து டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். எப்போவுமே ரோஸ் செடி வந்து வாங்கிட்டு உடனே வந்து நடக்கூடாது. ஒரு டென் டேஸ் போல் உங்கள் வீட்டு தண்ணி வந்து தெளித்து அதுக்கப்புறமா வந்து நடவு வந்து செய்யுங்க. அதே மாதிரி நட்ட அப்புறம் வந்து எப்சம் சால்ட் வந்து தண்ணி வந்து கலந்து வந்து ஊற்றி விடணும். அப்போ தான் வந்து வேர்கள் வந்து அழுகாமல் சீக்கிரமாக வந்து துளிர் வந்து எடுக்கும் உங்கள் வீட்டில். அதே மாதிரி வைக்கும் போது பூக்கள் இருந்தாலுமே வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வைங்க. இப்போது வந்து உரம் வந்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். எப்போவுமே வந்து ஏதாச்சும் ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்குறீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி மண்ணை நல்லா கிளறி விட்டுருங்க. அப்போ தான் வந்து வேர்களுக்கு வந்து போகும். வேர் வந்து அடிபடாத அளவுக்கு வந்து மண்ணை இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து மண்ணை வந்து கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி கட்டியாக இருந்தாலே வந்து செடிகளோட வளர்ச்சி வந்து அப்படியே கம்மியாயிடும். அன்றைக்கி வந்து ஒன் சைடில் பார்த்திங்கன்னா ஒரே கருமேகமாக இருந்துச்சு. இன்னொரு சைடில் பார்த்திங்கன்னா நல்லா வெளிச்சமாக இருந்துச்சு. ஆனால் வந்து மழை வராதுன்னு நினச்ச மழையுமே வந்துடுச்சு. இந்த மாதிரி தான் மழை வந்து வந்துருச்சு. நான் வந்து ஃபெர்டிலைசர் வந்து ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன ஃபெர்டிலைசர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்பிகே தான். இந்த மாதிரி மழை டைமில் வந்து என்பிகே வந்து போட்டு விட்டிங்கன்னா சூப்பராக வந்து துளிர் அதிகமாக எடுக்கும். நிறைய மொட்டுக்களுமே வைக்கும். இது வந்து இந்த அளவுக்கு வந்து நான் கொடுக்க போகிறது இல்லை. ஒரு பதினஞ்சு பால் மட்டும் எடுத்து மண்ணை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு சுற்றி வந்து போட்டுக்க போகிறேன். நான் எடுத்திருக்க அளவு வந்து பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு மட்டும் எடுத்தால் வந்து போதும். நம்ம நேச்சுரலான ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணி வந்து ரோஸ் செடி வளர்க்கும் போது நல்லாவே வளரும். அதே மாதிரி பூக்களுமே வந்து பெருசாக வந்து பூக்கும். இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுட்டு மறுபடியுமே வந்து நீங்கள் மண்ணை வந்து கிளறி விட்டுருங்க. என்பிகே வந்து எல்லா ஸ்டோர்லேயுமே வந்து கிடைக்கிது, எல்லா நர்சரிலையுமே வந்து கிடைக்கிது. அமேசானில் கூட இருக்குது. போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் தான். அதனால் டிஏபி மாதிரி கெமிக்கல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர். இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நிறைய மொட்டுக்கள் வந்து வைக்கும், நிறைய துளிர் வந்து வரும் உங்கள் செடியில். நான் இன்னொரு செடியிலையுமே வந்து இந்த மாதிரி ரிசல்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்கள் கூட வந்து போடுறேன். அதை பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வந்து நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவுமே வந்து வருது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you.